இந்தியாவுக்கு மீண்டும் போருக்கு அழைப்பு. அதுவும் யார் தெரியுமா? பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர். நம்ம பக்கத்து நாட்டுல நடக்கிற ஒரு விஷயம் இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்துல இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்தது நமக்கு தெரியும். அதுல ஏற்பட்ட தோல்விக்குப் பிறகும் பாகிஸ்தான் அடங்கல. போர் நிறுத்தமான பிறகும் பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் க்வாஜா ஆசிப் எக்ஸ் தளத்துல இந்தியாவுக்கு நேரடியா சவால் விடுத்திருக்கார். எங்களுடன் மீண்டும் மோதிப் பாருங்கள், அப்போ உங்க போர் விமானங்கள் வெறும் இடிபாடுகளாய் புதைந்து போகும்னு ரொம்ப ஆவேசமா பேசியிருக்கார். பூஜ்ஜியம் ஆறுன்னு தோத்தப்புறமும் மறுபடியும் முயற்சி செய்தால் கூடுதல் மதிப்பெண் கிடைக்குமான்னு பேசுறது என்ன விதமான மனநிலை? இது அவங்களுடைய தோல்வியான நம்பகத்தன்மையை மீட்க எடுக்கிற சிறு முயற்சியாகத்தான் பார்க்கப்படுது. போர்னு வந்துட்டா இழப்பு யாருக்குன்னு உலகமே பார்த்திருக்கு. ஆனா அமைதி பேச்சுவார்த்தைக்குப் பிறகும் ஒரு நாட்டின் அமைச்சர் தொடர்ந்து போரை தூண்டும் விதமா பேசுறது சரியான விஷயமா? ஒரு பக்கம் அமைதிக்கான முயற்சி, இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட ஆவேச சவால்கள். இந்த மாதிரி பேச்சுக்கள் தான் எல்லைப் பகுதியில் தொடர்ந்து பதற்றத்தை உருவாக்கிக் கொண்டே இருக்கு. இந்த விவகாரத்துல அமைதி நிலைக்க பாகிஸ்தானோட இந்த சவாலுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.